ஆன்லைன் ஃப்ராட் இதை வந்து மாட்டாதவர்கள் குறைவு. அந்த ஃபோனில் வந்து அவர்கள் ஒன்று பயமுறுத்துவாங்க, இல்லைன்னா ஆசை காமிப்பாங்க. மனிதர்கள் வந்து இது ரெண்டுக்கு தான். முதலையெல்லாம் ரூபா நோட்டு கீழே கிடக்குது பாருங்கன்னு சொல்லிட்டு, அல்லது உங்கள் சட்டை மேலே எதையோ துப்பிட்டு பாருங்கள் கழுவுங்கன்னு சொல்லிட்டு பண்ணுறது என்ன? நமக்கு தெரியாத எண்ணிலிருந்து அழைப்பு வருகிற பொழுது, சார் எனக்கு வாட்ஸ்அப்லேருந்து எனக்கு வந்து 1,00,000 ரூபா பரிசு வந்திருக்குங்கிறாங்க, ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, நான் பண்ணலாமா? பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். ஆன்லைன் ஃப்ராட் இதை வந்து மாட்டாதவர்கள் குறைவு. என்னன்னா நம்மக்கிட்ட இருக்கிற ரெண்டு கேஜெட் இருக்குது. ஒன்று லேப்டாப்பு, அதை பார்க்கிற பெரியவர்கள் குறைவாக இருக்கலாம், அதிகமாகவும் இருக்கலாம். ரெண்டாவது வந்து ஃபோன். இது ரெண்டு மூலமாக தான் நம்மளை அவங்க குறிவிக்கிறாங்க, டார்கெட் பண்ணுறாங்க. அந்த ஃபோனில் வந்து அவர்கள் ஒன்று பயமுறுத்துவாங்க, இல்லைன்னா ஆசை காமிப்பாங்க. மனிதர்கள் வந்து இது ரெண்டுக்கு தான் ரொம்ப அதிகமாக ரியாக்ட் பண்ணுறது. ஒன்று வந்து ரொம்ப நேர்மையாக இருக்கவர், சரியாக இருக்கிறவர், எல்லாம் சரியாக பண்ணணும்னு நினச்சி இருக்கிறவர் என்ன பண்ணுவாங்கன்னா பயமுறுத்துவாங்க. உங்களது ஃபோன் கட்டாக போகுது, நீங்கள் கூடுதலாக பணம் கட்டணும், அல்லது நீங்கள் வந்து உங்கள் மேலே ஒரு வழக்கு வந்திருக்கு, நீங்கள் உடனே ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. ஒரு மனிதன் வந்து ஒரு சடுதியில் முதலையெல்லாம் ரூபா நோட்டு கீழே கிடக்குது பாருங்கன்னு சொல்லிட்டு, அல்லது உங்கள் சட்டை மேலே எதையோ துப்பிட்டு பாருங்கள் கழுவுங்கன்னு சொல்லிட்டு பண்ணுறது என்ன? அதுவும் ஒரு அருவருப்பை உண்டாக்கி அந்த உணர்ச்சியை நம்ம அதில் மூழ்கி இருக்க போது நம்மளை ஏமாத்துறது. அப்படித்தான் இப்போ வந்து வெவ்வேறு விதங்களாக ஏமாத்துறாங்க. லேப்டாப்பில் ஒன்று வரும், உங்களது பிளாக் ஆக போகுது, உங்கள் கணக்கை முடிச்சிட போகிறோம், உங்கள் பணம் நீங்கள் எடுக்க முடியாது, இது எது சொன்னாலும் உடனே ஒரு பதட்டம் வரும். என்னென்னா அவங்க உடனே ஒரு ஓடிபி வரும், நீங்கள் அனுப்புங்கன்னு சொல்லுவாங்க. அல்லது நீங்கள் அப்படியே ஒரு டவுன்லோட் பண்ணுங்கள், நாங்கள் சொல்கிறத நீங்கள் அதை கிளிக் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஃபோனாக இருந்தால் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ ஒரு பீப் சவுண்டு வந்தோடனே 1ஆம் நம்பர் அமுக்குங்கம்பாங்க, 9ஆம் நம்பர் அமுக்குங்கம்பாங்க. இப்போது அதனால் என்னென்னா, பெரும்பாலும் நம்ம என்ன செய்யலாம் என்றால், இதில் இருக்கக்கூடிய ஆபத்துக்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம் இதில் பயப்பட வேண்டியதில்லை. என்னென்னா, ஒரு ஃபோனில் உங்களுக்கு என்ன தான் ஒரு த்ரெட்டு வந்தால் கூட நீங்கள் அந்த ஃபோனை பார்க்காம வேறு ரூமில் இருந்தால் என்ன ஆகிடும்? அந்த ஃபோனில் இப்போ பேட்ரி இல்லாமல் இருந்தால் என்ன ஆகிடும்? அவங்க திருப்பி தொடர்பு கொள்வாங்கல்ல, ரெண்டாவது முறை முயற்சி பண்ணாமல் விடுவாங்களா? அப்படி நினைத்து நமக்கு தெரியாத எண்ணிலிருந்து அழைப்பு வருகிற பொழுது அதை எடுக்காமல் இருப்பது மேல். யாரோ நமக்கு வந்து கேஸ் கொண்டாந்துருப்பார், தண்ணி கொண்டாந்துருப்பார், அட்ரஸ் தேடிக்கிட்டு இருப்பார், அவர் நம்ம சேவ் பண்ணலை, அவர் நம்பர்லாம் எடுக்காமல் இருக்க முடியுமா? சரி, எடுக்கலாம்.
அப்படி நமக்கு ஒரு தேவைகள் அமேசான்லேருந்து டெலிவரி வருது, ஏதோ ஒன்று இருக்குது, நம்ம எடுக்கத்தான் வேணும். ஸ்விக்கியிலேருந்து ஃபுட்டு வருது, சரி ஃபோனை எடுக்கலாம். எடுத்த உடனே நீங்கள் உங்கள் மனதுக்குள்ளார முதல்ல ஒரு தெளிவாக ஒரு இடத்துல உட்காந்து நீங்கள் முதல்ல முடிவு பண்ணீங்க, எந்த ஃபோன் வந்தாலும் அதில் புதிய தகவல்கள் வந்தால் அந்த தகவலுக்கு நான் உடனடியாக ரியாக்ட் பண்ண மாட்டேன். இது எனக்கு தெரியாதான்னா தெரியும். ஆனால் எது ஒன்றை நாம் வந்து மனதை திரும்ப திரும்ப நினைக்கிறோமோ அல்லது ஒரு தனியாக ஒரு இடத்துல உட்காந்து அதற்கென்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தை எடுத்துக்கிட்டு அதன் மேலே மட்டும் கவனம் செலுத்தி ஒரு விஷயத்தை நாம் நமக்கு சொல்லிக்கிறோமோ, ஆட்டோ செஷன் மாதிரி, அது வந்து ஒரு இன்டர்னல் ப்ரோக்ராம் ஆகிடும். இப்போ பல பேருக்கு வந்து திரும்ப திரும்ப அதே தவறு வர்றதற்கு காரணம் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகிறோம், ஒரே டேபிளை திறந்து இடிச்சுக்கிறோம், அப்புறம் வலிக்குதுங்கிறோம், திருப்பி வர்றோம், மூணாவது நாள் அதே மாதிரி நடக்குது. என்ன காரணம்னா அது வந்து டீப் டவுன் the mind வந்து பதிவாகலை. நாம் இந்த இடத்துல டேபிள் இருக்குது, நாம் இந்த இடத்துல நடந்து வர்ற போது நம்ம வேகமாக வீட்டுக்குள்ளே நுழையிற போது டக்குன்னு இடிச்சுக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு இடத்துல உட்காந்து நம்ம மனசுக்குள்ளார ரீவைண்ட் பண்ணி பார்த்து நம்ம இடிச்சிக்காமல் வரணும், இந்த இடத்துக்கு வந்தால் கவனமாக வரணுங்கிறத திருப்பி ரிப்பீட்டடாக எப்படி வந்து சில பேர் இந்த ஸ்ரீராம ஜெயத்தை 108 முறை எழுதுகிறாங்களோ அது மாதிரி நீங்கள் திரும்ப திரும்ப இதை மனசில் சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த இடத்துக்கு இந்த டேபிளை பார்த்தோன்னே எச்சரிக்கை வரணும், டேபிளை பார்த்தோன்னே எச்சரிக்கை வரணுங்கிற மாதிரி அது மனசில் பதிஞ்சிட்டா எச்சரிக்கை ஆகிற மாதிரி ஃபோன் வந்தால் உடனே நான் எடுத்தால் அவங்க சொல்கிறதெல்லாம் நான் செய்யக்கூடாது, அவங்க சொல்கிறதெல்லாம் நான் செய்யக்கூடாது, இது சொல்கிறதெல்லாம் செய்யக்கூடாது. எடுத்த உடனே ஒரு வித்தியாசமான கால், நமக்கு யூட்டிலிட்டி கால் இல்லை, நாம் எதிர்பார்த்த ஒரு நமக்கு வர்ற சர்வீஸ் கால் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா இந்த கால்லேருந்து நமக்கு என்ன நட்டம் ஆனாலும் பரவாயில்ல, எடுக்காம விடுறதுனால வரக்கூடிய நட்டம் பரவாயில்ல, எடுத்து வரக்கூடிய நட்டத்தை தான் தவிர்க்கணும்னு சொல்லிட்டு அதனால அந்த காலை எடுத்த உடனே சாரின்னு கட் பண்ணிடலாம். அல்லது குறைஞ்சபட்சம் அவங்க சொல்கிறதையெல்லாம் கேட்டுக்கிட்டு அவங்க சொல்கிறத செய்யாமல் இருக்கலாம். ஒன்றே அமுக்கணும் ஐந்து எனக்கு புரியலைங்க. இப்போ நான்லாம் நிறைய பேர் ஹிந்தியில் பேசுனாங்கன்னா நான் தமிழில் பேசுவேன், அவர் திரும்ப ஹிந்தியில் பேசுவார், நான் தமிழ்லேயே பேசுவேன், வச்சுருவார் அவர் ஃபோனை. நான் ஒன்றும் அவரை ஒன்றும் தப்பாக சொல்லலை, நான் மறுக்கவும் இல்லை, நான் எதிர்க்கவும் இல்லை, அவர் புரியல வச்சுட்டாரு. ஸோ நாம் வந்து பயப்பட வேண்டாம், நம்மளை பயமுறுத்துவாங்க. ரெண்டாவது இல்லைன்னா ஆசை காமிப்பாங்க. ஒருத்தர் என்கிட்ட சொல்கிறாரு, சார் எனக்கு வாட்ஸ்அப்லேருந்து எனக்கு வந்து 1,00,000 ரூபா பரிசு வந்திருக்குங்கிறாங்க, ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, நான் பண்ணலாமா? நான் கேட்டேன், உங்களுக்கு ஏன் பரிசு கொடுக்க போகிறாங்க? நான் நல்லா நிறைய ஃபார்வர்ட் பண்ணுறேன்னா. அவரே நினச்சிக்கிறாரு, ஒரு ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு ஒருத்தன் எவனா பணம் கொடுப்பானா என்று யோசித்து பார்க்க அவருக்கு தோணலை. ஏன்னா 1,00,000 ரூபா அவருக்கு பெருசாக இருக்குது, அவன் அவருடைய பெருமித உணர்வை தூண்டுகிறான். நீங்கள் பெரிய ஆள், ரொம்ப நல்லது பண்ணுறீங்க, உங்களுக்கு கொடுக்குறோம், அந்த வலையில் விழுறார் அவர். காக்கா காக்கா நீ அழகாக இருக்குது பாடுங்கிறது சின்ன வயசு ஏமாத்து, நீங்கள் அனுப்புறதெல்லாம் நல்லா இருக்குது வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு பரிசு கொடுக்குறோங்கிறது பெரிய பரிசு ஏமாத்து, அவ்வளோதான். மொத்தத்தில் ஏமாத்துறாங்க. எதையாவது சொல்லி நம்மளை உங்களுக்கு பரிசு விழுந்திருக்கு அல்லது பயமுறுத்தல், இது ரெண்டுக்கும் பயப்பட வேண்டாம். உங்கள் பிள்ளைகளை கேட்காமல் எந்த விதமான ரியாக்ஷனும், 1ஆம் நம்பர் அமுக்கிறது, 9ஆம் நம்பர் அனுக்கிறது, ஓடிபி அனுப்புறது, ஒன்றை டவுன்லோட் பண்ணிக்கிறது, அவன் சொல்கிற லிங்கை கிளிக் பண்ணுறது, இது எல்லாம் ரியாக்ஷன் டு அ கால். அந்த ரியாக்ஷனை அவாய்ட் பண்ணிவிடுங்க. டிலே பண்ணுறதுனாலையோ அவாய்ட் பண்ணுறதுனாலையோ வரக்கூடிய ஆபத்தை விட உடனடியாக அதுக்கு ஆக்ட் பண்ணுறது தான் ஆபத்து. நன்றி. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.